அடுத்து வந்து இங்கே வந்து லெமன் பெப்பர் சிக்கன் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ அதிலே சேர்த்துடலாம். இப்போ மசாலா அது காரெல்லாம் அதிலே சேர்ந்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒன்றாவே போட்டுறேன். ஏன்னா சிக்கன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து பத்தே ஆகுது. இன்றைக்கி வந்து ஒரே ஒரு ஆனியன் தோசை தான் ஊற்றிருக்கேன். அதுக்கு வந்து கொத்தமல்லி சட்னி வச்சுருக்கேன். இங்கே வந்து கேழ்வரகு புட்டு எனக்கு பண்ணிகிட்ருக்கேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் குக்கரில் வச்சுருக்கேன். ஒரு சவுண்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே வந்துட்டு மஷ்ரூம் ஒரு பேக்கெட் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெலிஷ் பெப்பர் சிக்கன் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நைன்ட்டி செவன் ருபீஸ். மசாலாலாம் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். மஷ்ரூம் கூட சேர்த்து இதை ஃப்ரை பண்ண போகிறேன். இந்த ரோஹு மீன் வந்துட்டு ஒன் செவன்ட்டி ஒன்று four hundred to five hundred grams போட்டுருக்காங்க. கொஞ்சம் போட்டு குழம்பு வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான குழம்புக்குமே மீன் குழம்புக்குமே இது வந்து சிக்கன் கிரேவிக்கும் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து ஒன் செவன்ட்டி ஒன் ருபீஸ். இது ஒரு ஹெட் இருக்குது. குழம்பு கொஞ்சம் வச்சுட்டு மீதி ஃப்ரைக்கு எடுத்து வச்சுக்கலாம். இங்கே வந்து மீன் வந்து மண்டை தலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட சைடு பாகம் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறது இப்போ பார்த்துடலாம் வாங்க. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், அதில் ஒரு பாதி தக்காளி, ஒரு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் போட்டுறேன். போட்டுட்டு இந்த மாங்காய் துண்டு மூணு வந்து அதையும் போட்டுறேன். இதில் வந்து புளி வந்து ஒரு லெமன் சைஸ், சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு கரைச்சி விட்டுருவோம். மாங்காய் வேறு இருக்குது, அதனால் அதிகமாக வேணாம். கொஞ்சம் ரொம்ப திக்காக இல்லாமல் மீடியமாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ இதுலேயே என்ன பண்ண போகிறோம், ரொம்ப ரொம்ப எளிமையாக ஒரு மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். மஞ்சள் தூள், அடுத்து மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், அப்புறம் தனியா பவுடர் ரெண்டு டீஸ்பூன். இதுக்கு தேவையான அளவு வந்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்க போகிறோம். என்ன இந்த மாதிரி வந்து கலக்கி குழம்பு வைக்கிறாங்களே அப்படி யோசிக்காதீங்க. இந்த மாதிரி வந்து சவுத் சைட்லலாம் இப்படி வைக்கிறாங்க, நல்லா தான் இருக்குது. ஆனால் ஆக்சுவலி இந்த மீன் நான் இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி ஏதோ ஒரு முறை செஞ்சுருக்கேன் நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல, பார்ப்போம். இதிலே வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக தான், ஒரு கால் கப்பு கொதித்து வரணும் இல்லையா, அதுக்காக அவ்வளோதான். அதிகமாக இருந்தாலும் தண்ணி விட்டுரும், அப்புறம் மீனெல்லாம் ரொம்ப இதாகிடும், கரைஞ்சி போயிடும். இந்த அளவுக்கு போதும். இப்போ இதை தட்டு போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இங்கே வந்து மீன் ஒரு மீதி உள்ள ஸ்லைஸ் மீனெல்லாம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, லைட்டாக புளி சேர்த்து பெரட்டி ஃப்ரீசரில் வச்சிடலாம். இது நாளைக்கு எடுத்து செய்துக்கலாம். இது நான் எதில் ஆர்டர் போட்டேன்னு பார்த்தீங்கன்னா ஜெப்டோவில் தான் ஆப்பில் போட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் என்ன தெரியல, ரேட் கம்மியாக போட்டிருந்தாங்க. மீனும் சரி, இந்த பெப்பர் சிக்கனும் வந்து கம்மியாக போட்டுருக்காங்க. அதனால தான் நான் வாங்கினேன். இல்லைன்னா நூற்றி இருபது ரூபா இருக்கும் அது இந்த சிக்கனு. இன்றைக்கி வந்து ஒரு நைன்ட்டி செவனுக்கு தான் இது கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் நான் வாங்கினேன். இப்போ இங்கே வந்து கடாயில் கொஞ்சம் எண்ணெய் போட்டிருக்கேன். அதில் என்ன பண்ணிக்கலாம், இப்போ கொஞ்சம் ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துலாம். தக்காளி ஒரு ரெண்டு இங்கே பிழிஞ்ச மாதிரி அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ வந்து அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் மஷ்ரூம் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்குவோம். நானே வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், இது நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் பண்ணுறேன். ஒரு அதிகமாகிடுமோ என்னமோ, எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் தான் சாப்பிட்றாங்க. ஓகே, இப்போ லெமன் போட்டு செய்கிறோம் இல்லையா, அது இதுக்குமே லெமன் இது சாரி பெப்பர், அது வந்து மஷ்ரூமுக்குமே சேர்த்து போடும்போது நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து இதுக்கு மட்டும் தகுந்த அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா லெமன் பெப்பர் சிக்கன் அவங்க ஆல்ரெடி சேர்த்துப்பாங்க. ஆனால் இதுக்கு ஒரு சின்ன ஸ்பூன் வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் அளவு சேர்த்துடலாம். இப்போ வந்து தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து இதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் தான். நம்ம அதுக்கப்புறம் வந்து இது சேர்க்க போகிறோம். பெப்பரு, தனியா எல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன் கரம் மசாலா. அதெல்லாம் வந்து கடைசியாக சே போட்டு நம்ம இறக்க போகிறோம். அதனால் இதுக்கு ஏற்ற அளவுக்கு காரம் போட்டாச்சு. இப்போ இதை அப்படியே மூடி வைக்கலாம், வதங்கி வரட்டும். எங்கே வைக்கிறேன்? அங்கே
இன்னும் வேற எங்க இப்போ ஈரமாக இருக்கு.
கேபிள் எடுத்து கவுத்தி மேட்டு மேலே எடுத்து. அடுத்து வந்து இங்கே வந்து லெமன் பெப்பர் சிக்கன் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ அதிலே சேர்த்துடலாம். இப்போ மசாலா அது காரெல்லாம் அதிலே சேர்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒன்றாவே போட்டுறேன். ஏன்னா சிக்கன் வேகணும் இல்லையா, வேகிறதுக்கும் இது மஷ்ரூம் வெந்து வரதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். மஷ்ரூம் சீக்கிரம் தான் வேகும், பரவாயில்ல. அந்த காரமெல்லாம் ஏறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதிலே கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றிட்டேன். அப்புறம் நீங்கள் நினைக்காதீங்க என்ன ரெடி மிக்ஸ் எல்லாம் வாங்காத என்னென்னவோலாம் கதை விட்டீங்க, இப்போ என்ன நீங்கள் ரெடி மிக்ஸ் வாங்கி சாப்பிட்றீங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, எப்போவுமே சாப்பிடாம எப்போ ஒரு நாள் சாப்பிடலாம், அதையே ஒரு தொழிலாக நம்ம வச்சுக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட இது. ஆக்சுவலாக இது பசங்க பொண்ணு சாப்பிட்றவங்க தான் மிச்சம் வாங்க மாட்டேன். இல்லைன்னா இப்போ இது வந்து நல்லா வேகட்டும், அப்படியே மூடி வச்சுருவோம். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் இருக்குது, நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சம் போட்டுக்கலாம் அதில். ஏன்னா ஆல்ரெடி அவங்க சேர்த்தா வச்சுருப்பாங்க. இங்கே வந்துட்டு மீன் குழம்பு நல்லாவே கொதிச்சிட்டு இருக்குது, தெரியுதா பாருங்கள். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான மீன் குழம்பு. நல்லா அப்படி சுற்றி சுற்றி விடணும் சட்டியை, கரண்டியை மட்டும் உள்ளே போட்டுறாதீங்க. நல்லா கொச்சி திக்காய் வந்துருக்குது குழம்பு. இவ்வளோ திக்காக இருக்குது போதும்னு நினைக்கிறேன். அஞ்சு நிமிஷமாக கொச்சிட்டு தான் இருக்குது. கரண்டி விடக்கூடாதுன்னு விடுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி மாங்காய் வந்து போ போட்டு முதலே எல்லாத்தையும் போடும்போது மீன் வந்து கரையவே கரையாது. இது ஒரு ட்ரிக்ஸு. டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ போதும், இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சட்டியில் கொதிச்சுட்டு இருக்கட்டும், அப்படியே மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து lemon pepper chicken, mushroom pepper சிக்கனுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா அந்த மஷ்ரூம்காக மட்டும், மற்றபடி வந்து சிக்கனுக்கு வந்து அவங்களே போட்டுருக்காங்க, நமக்கு தேவையில்லை.
அதுக்கு மட்டும் நம்ம போட்டுக்குவோம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மிளகாத்தூள், அதுக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்துருப்பீங்க. இது அப்படியே நல்லா மூடி நல்லா வெந்து வரணும். பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆகட்டும், சிம்மரில் போட்டுடலாம். அடுத்து வந்து இங்கே ஒரு கடாயில் எண்ணெய் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம மீன் குழம்பு இப்போ தாளித்து கடைசியில் தான் ஊற்ற போகிறோம். இன்றைக்கி அதான் சொன்னேன் இல்லையா, வித்தியாசமான குழம்புன்னு. அந்த மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு உடம்பு சரியில்லை, ஃபீவர் ரஷ்ஷாக இருந்தது. நைட்டெல்லாம் மாத்திரை எடுத்தேன். இப்போ வந்து வடகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். அதில் இருக்குது, இருந்தாலும் ஜஸ்ட் நம்மளோட பழக்கத்தினால சீரகம் போதும். கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம், அதிலே இருக்குது. டேப்லெட் எடுத்து தான் படுத்து தூங்கினோம், ரொம்ப பாடி பெயின். நான் வத்தல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வித்தியாசமாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அரிசி பச்சரிசியை ரெண்டு டம்ளர் நல்லா கழுவிட்டு நைட்டு ஊற வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிக்கும் போது மணி ஏழரை ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்ய, வெயில் வருமா வராதான் பயந்துக்கிட்டு எழுந்திரிக்கவே இல்லை, தூங்குனது அப்படியே இருந்தேன். எழுந்திரிச்சு காத்தா கடைசியில் செம வெயில். சரி என்ன பண்ணுறது, இப்போ இதில் வெங்காயம் போட்டுக்கோம். ஆல்ரெடி வெங்காயம் குழம்புல போட்டுருக்கோம். தாளித்து கொஞ்சம் கொட்டினா வாசனையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆகவே நான் என்ன பண்ணேன், சோ சோ சாதம் மாதிரி வேக வச்சு வத்தல் போடலாம் தான் ஐடியா போட்டேன். கடைசியில் ரெண்டு கிளாஸ்க்கு குக்கரே இல்லை என்கிட்ட, எல்லாம் தூக்கி போட்டேன். டென் லிட்டர்ஸ் குக்கர்ஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டாச்சு. ஒன்றுமே இல்லாமல் இப்போ ரெண்டரை மூணு லிட்டர் குக்கர் தான் என்கிட்ட இருந்தது. அதுக்காக நான் என்ன பண்ணேன், ஊற வச்ச அரிசியை கொஞ்சம் தண்ணி விட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சேன். எப்படின்னா நைஸாக அரைக்காமல் ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு ஒரு ஒன்றுக்கு ஆறு தண்ணி வைக்கணும். அந்த மாதிரி ரெண்டு டம்ளருக்கு பன்னெண்டு கிளாஸ் தண்ணி வேணும்னா பத்து டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு கொதிக்க விட்டு இந்த அரிசியை வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணியை ஊற்றி கழுவி அரைச்சி அந்த டம்ளர்லேயே மொத்தம் சேர்த்து மொத்தமாக என்ன பண்ணிட்டேன், கொதிக்க வச்சேன். பச்சை மிளகா ஒரு பதினஞ்சு பச்சை மிளகாவும் அரைச்சி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுக்கிறதுக்குள்ளே என் பிராணம் போயிடுச்சு. ஏன்னா பாத்திரம் பத்தலை, வெந்ததோ வேகாதோ எனக்கு தெரியல. ஏதோ இந்த முறை ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன். அப்புறம் சீரக பெருங்காயத்தை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு எடுத்து போய் புழிஞ்சு விட்டு வந்துட்டேன். எட்டரை மணிக்கு போனேன், பிழிஞ்சிட்டு வந்துட்டேன். வெயிலில் கிடக்கு. இந்த மாதிரி தான் பண்ணுவேன், பிளான் பண்ணுவேன், அது நடக்காது. கடைசியில் ஏதோ ஒன்று அவசர வேலையிலே தான் வாழ்க்கை ஓடுது. அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு உடம்பும் ஒத்துழைக்கவும் மாட்டேங்குது. கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கருக விட்டு போடுவோம் கடைசியில். அப்போ தான் அந்த மீன் குழம்புக்கு ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் சின்ன வெங்காயம் இருங்க, நல்லாவே செவந்துடுச்சு பாருங்கள் வெங்காயம். இந்த மாதிரி தான் இருக்கணும். நான் கையில் செல்லை வேறு வச்சுட்ருக்கேன், அதே பெரிய பிரச்சனை, அது விழுந்துட போகுதுன்ட்டு எனக்கு பயமாகவே இருக்குது. இடம் வேறு இல்லை பக்கத்தில். ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்து அந்த ட்ரைபாட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி பண்ணவே இல்லை. இப்போ இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், அப்படியே மூடி விட்டுருவோம் குழம்பு, மீன் குழம்பு. மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியும் போட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். எப்படி இருக்குன்னு குழம்பு தெரியாது, சாப்பிடும்போது சொல்கிறேன். இங்கே வந்து பொன்னாங்கண்ணி கீரை ஜெப்டோவில் ஆர்டர் போட்டு வாங்கினேன். கீரை வந்து டேஸ்ட்டாகவும் இருக்குது, விலை கம்மி. வெளியெல்லாம் பதினஞ்சு ரூபா விற்றாங்க, இங்கே பத்து ரூபா பதி பன்னெண்டு ரூபா அவ்வளோதான் இருக்கும். பட் கீரை நல்லா இருக்குது, அதுக்காக நாங்கள் வாங்கினேன். பாதி கீரை எடுத்துகிட்டு கொஞ்சம் கம்மியாக பொரியல் பண்ணுறது, பூண்டு தட்டிருக்கேன், வெங்காயம் வச்சுருக்கேன். இப்போ வந்து கீரை பொரியல் தாளிச்சு இங்கே வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணேன். இன்னும் சிக்கன் வேகணும். அதனால் என்ன பண்ணேன், பாதி வெந்த வேணால் எல்லாம் பீசஸ் எல்லாம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா மசாலா உரைக்கணும், அது நல்லா வேகணுங்கிறதுக்காக. அவங்க பெரிய பெரிய பீஸ் போன்லெஸ் தான் போட்டிருக்காங்க. நல்லா வெந்தால் தான் உள்ளே வந்து காரம் உப்பெல்லாம் ஏறினா நல்லாயிருக்கும். அதுக்காக அது ரெண்டு ரெண்டாக போட்டுட்டேன். சாப்பிடும்போது அவ்வளோ பெருசு போட முடியாது. இங்கே வந்து பட்டை, லவங்கம், சோம்பு, மிளகாய், தனியா எல்லாத்தையும் போட்டு வ வ வறுத்து இல்லை, இது பச்சையாக தான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், போதும். சின்ன ஸ்பூனில் அவங்க ஆல்ரெடி போட்டிருக்காங்க, இருந்தாலும் நான் போட்டிருக்கிறது வந்து மஷ்ரூம்காக போட்டிருக்கேன் ஒரு ஸ்பூன். ஓகேங்களா, அவ்வளோதான். இது அப்படியே வந்துட்டு இன்னுமே நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் அஞ்சு நிமிஷம் நல்லாவே இருக்கட்டும். மூடி வைப்போம், சிம்மரில் போட்டுடலாம். இந்த பக்கம் பொரியல் தாளிச்சிட்டேன். வந்து கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பொன்னாங்கண்ணி கீரை ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. சும்மா ஜஸ்ட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தான். மூடி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பட் பூண்டு வெங்காயம் வேகிறதுக்காக நான் மூடி போடுறேன். ஏன்னா எண்ணெய் அதிகமாக ஊற்றுறதில்ல பொரியலுக்கெலாம், அதுக்காக தான். தேங்காய் நான் போடல, அதுக்கு பதில் நம்மளோட வசிய பொடி இருக்கு இல்லையா, இது இதை சேர்த்துருவோம். இதுதான் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு டேஸ்ட்டு, வாசனை எல்லாமே கொடுக்கும். நல்லா ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போட்டுருவோம், போதும். இப்போ அதில் இருக்க மிளகாய் காரம், வேர்க்கடலை பொடி, தனியா பவுடரு, பெருங்காயம், எள் எல்லாமே சேர்த்தது இல்லையா, அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பொரியல். இன்னுமே வேணால் கூட போட்டுக்கலாம். பருப்பு தேங்காய் போடுறதுக்கு பதிலாக நீங்கள் இப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா பருப்பு தேங்காய் போட்டால் அதிகமாகிடுது, தேங்காய்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிக்கலாம் கீரையை. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுருங்க. நல்லா கருவேப்பிலை ரெண்டு கொத்து அதில் போட்டுடலாம். எதுக்கு அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ வந்து அந்த கருவேப்பிலை எதுக்கு போட்டேன்னு பார்த்தீங்களா, தெரியுதா? நல்லா எண்ணெயில் பொரிச்சு போட்டால் சூப்பராக அந்த வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட லெமன் பெப்பர் அண்ட் மஷ்ரூம் போட்டு சிக்கன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே நம்ம வீட்டிலே வாங்கி சிக்கன் செய்கிற மாதிரி இருந்தாலும் எப்படி அந்த லெமன் பெப்பர் சிக்கன் செய்யணும் அப்படிங்கிற ரெசிபி நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இது வந்து வாங்கி இது கூட மஷ்ரூம் போட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது இப்போ காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே மூடிடலாம். இங்கே வந்துட்டு மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வாங்க என்ன சமையல் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு பார்க்கலாம். குக்கரில் வடு கஞ்சி வடித்த சாதம். அடுத்து இங்கே வந்து நல்லா சூப்பராக ஒரு அது என்ன மீன் மறந்துட்டேனே, ஐயோ ஆ சாரி ரோகு ரோகு மீன் வந்து மண்டையும் ரெண்டு மீன் சைட் பீஸ் போட்டு மாங்காய் போட்டு நல்லா ஒரு வித்தியாசமான ஒரு குழம்பு வச்சுருக்கோம். அடுத்து இங்கே ரசம் இருக்குது, சூடு பண்ணி பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் பண்ணியிருக்கோம். Lemon pepper and இல்லை sorry lemon pepper mushroom chicken வந்து பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். மோர் இருக்குது, அடுத்து மாம்பழம் இருக்குது. இன்னும் அதை விட பெரிய வேலை என்ன வேலைன்னா சப்பாத்தி மாவு பிசைஞ்சு சப்பாத்தி போடணும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து மாவெல்லாம் பிசைஞ்சிட்டா நான் காட்டல உங்களுக்கு. இப்போ சப்பாத்திக்கும் போட்டுட்டேன். இப்போ டின்னர் பாக்ஸை வச்சு வச்சிடலாம். சிக்கன் மஷ்ரூம் கிரேவி வச்சுட்டேன். கிரேவி மீன்ஸ் கிரேவியில் தொக்கு சிக்கன் மஷ்ரூம் கறி வச்சாச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும். தொட்டு சாப்பிட்றதுக்கு தண்ணியெல்லாம் நான் வைக்கலை. இப்படி இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் அப்படி வச்சுட்டேன். நீங்கள் வேணால் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் கிரேவி பார்த்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா தொட்டு நல்லா சாப்பிடலாம். கொஞ்சம் இப்படியே விட்டுட்டேன். ஓகே, இது மூடி வச்சிடலாமா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் சாப்பாடு போட்டுன்னு வந்துடுறேன். என்ன இவ்வளோ பெரிய தட்டில் சாப்பாடு நினச்சிருக்கலாம், சும்மா போட்டேன். ஆனால் என்ன இவ்வளோ சாதம் நினைக்காதீங்க. கரெக்டாக மூணு கரண்டி சாதம், குழம்பு, ரசம், மோர், அது கணக்கு பண்ணி தட்டை ஃப்ளாட்டன் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகேவா? மீன் குழம்பு ஊற்றிட்டேன். அப்படியே நம்மளோட மாங்காவை எடுத்து வச்சுருவோம். அப்படியே நம்மளோட மீனையும் எடுத்து வச்சுருவோம். இங்கே வந்துட்டு மாம்பழம் கொட்டை, பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் வந்து நிறைய இருக்காங்க, ரெண்டு குழியில் போட்டேன். இங்கே ரசம், மோர். இது என்னென்னா சிக்கன் மஷ்ரூம் கிரேவியில் நான் ரொம்ப எடுக்கல, மஷ்ரூம் மட்டும் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். போய் சாப்பிட்டு பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு கீரை பொரியலாக தான் எடுத்து சாப்பிட போகிறோம். கீரை பொரியலை சாப்பிடுவோம். பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா சாப்பிட்றத விட இப்படி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிக்காதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. இங்கே தேங்காய் கூட போடல, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் கீரை. அடுத்து மீன் குழம்பு பார்க்கலாம்.
பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். நிறைய குழம்பு ஊற்றி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். மீன் குழம்பு நல்லா தான் இருக்கும். நான் இந்த மீன் அதிகமாக வாங்கினது இல்லை. ஓகே, மீன் குழம்பு நல்லா தான் இருக்குது. மீனோட தலையில் சைடு பாகம் நான் முள் எப்படி இருக்குன்னு தெரியல, சைடில் இருந்தால் எடுத்துறேன். ஆனால் மீன் முள்ளே இல்லை, நல்லா இருக்குது சதையாக. நல்லா பெரிய முள் தான் இருக்கும், பெரிய பெரிய முள். உங்கள் மீன் நல்லா தான் இருக்கு. ஓகே, சாப்பிட்டு முடிச்சு சொல்கிறேன். குழம்பு தெரியாமல் அதிகமாக ஊற்றின்னு வந்துட்டேன். ரசத்துக்கும் மோருக்கும் இடம் கிடையாது, அதனால் அதெல்லாம் குடிக்க தான் போகிறேன் நான். மொத்தமாக சாப்பிட்டு முடிச்சு சொல்கிறேன். இந்த மஷ்ரூம் சா சாப்பிட்டு பார்த்துறேன். ம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மஷ்ரூம். இனிமேல் நீங்கள் மஷ்ரூம் வாங்கினீங்கன்னா நம்ம சிக்கனை போட்டு செஞ்சு பாருங்கள், பிடிக்காதவங்களும் சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.